ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவ சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
இது சிவனின் வாக்கு, உனக்கான வாக்கு.
திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக.
கேட்டு அறிந்து தெரிந்து கொள். வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவு, ஆனால் குழப்பத்திற்கு நிறைய வழிகள் உண்டு. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே வாழ்வில் நிம்மதியாக இருக்கலாம். உப்பாக இருந்தாலும் சரி, நல்ல உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழும் காலம் வரை வாழ்க்கை நமக்கு சொர்க்கமாக மாறிவிடும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சாகிவிடும். எதையும் அளவோடு செய்ய வேண்டும். எதற்குமே ஒரு கட்டுப்பாடு வேண்டும். வீடு, குடும்பம்தான் ஒருவரின் முதல் உலகம்.
யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் நம் கருத்து சொல்வது கூடாது.
அங்கு மகிழ்ச்சியாய் இல்லாமல் மற்ற இடங்களில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அது முற்றிலுமே பொய்யான கருத்து.
கருத்து சொல்வது அடுத்தவரை புண்படுத்தாமல் பண்படுத்துவதாக இருக்க வேண்டும்.
எதற்கெடுத்தாலும் எரிச்சலடைந்தால் கருத்து பரிமாற்றம் என்பது மிகவுமே கஷ்டமாகிவிடும். நீ செய்ததுதான் தவறு என்று வாதிடாமல் நிறை குறைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தால் இல்லறம் கூட நல்லறமாக தித்திக்கும். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் நீ எச்சரிக்கையாக இரு. உங்களை பற்றி பிறரிடம் குறை கூறுவார் என்பதை நினைவில் கொள். வயதாகிவிட்டது என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு நீ வாழ பழகினால் அந்த இல்லறமும் நல்லறமாக தித்திக்கும். ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் துணையாக இருக்கும். என் வார்த்தை உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நான் உங்கள் அனைவருக்கும் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கின்ற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீங்கள் கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீங்கள் வாழும் வாழ்வில் உயிர்ப்பிப்பும் உத்வேகமும் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீங்கள் மிக பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உங்கள் கடமைகளை சரியாக செய்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உங்களிடம் வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உங்கள் வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார்ந்து என்னையே நீ தியானித்துக் கொண்டிரு. என் மீதே உன் மனதை முழுமையாக வை. நடக்கப் போவதை ஒரு மித்த மனதுடன் அமைதியாய் பார்த்திரு. வானமே உங்கள் மீது இடிந்து விழுந்தாலும் நீ எதற்கும் அஞ்சக்கூடாது. உங்களை காப்பாற்ற நான் இருக்கும்போது ஏன் இந்த வீண் கவலை? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாக போகிறாய் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு.
வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உங்களை ஒப்படைத்தால் யான் என்றென்றும் உங்களுடைய சேவனாக இருக்கவே நான் விரும்புவேன். நானே உங்கள் அடிமையாக இருப்பேன். விரைவில் நீ வேண்டியதை என் கையிலிருந்தே பெறப்போகிறாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். நிச்சயம் என்னுடைய வார்த்தை உன் செவி வந்து சேரும் நேரம் உனக்கானது உன்னிடத்தில் கிடைக்க எல்லா வேலையும் நான் செய்து கொண்டிருப்பேன். நிச்சயம் அதற்காக நீ காத்திரு. நீ கேட்டது கேட்டதுபடியே கிடைக்கும் என் தங்கமே. என் மீது முழுமையான நம்பிக்கை வை. உனக்கானது உன்னிடத்தில் விரைவில் கிடைக்க இப்பொழுதே இந்த நொடியே அதற்கான வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாம் உனக்கு இனி நல்லதே நடக்கும். நீ எதை செய்கிறாயோ, எதை உணர்கிறாயோ, எதை உண்கிறாயோ, எதை ஹோமம் செய்கிறாயோ, எதை தானம் செய்கிறாயோ அவற்றையெல்லாம் எனக்கு அர்ப்பணம் செய். இதனால் புண்ணிய பாவங்களிலிருந்து நீ விடுபடுவாய் என்கிறார் இறைவன். அதாவது நாம் செய்யும் காரியங்களை எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணமாக செய்வது பிரம்மார்ப்பணம். பிரம்மார்ப்பணம் என்பது முக்தி நிலைக்கு அழைத்துச் செல்லும் முதல் படி. முதல் படியில் ஏறுவது எளிது அல்லவா? இறைவனுக்கு நாம் அன்புடனும் ஆசையுடனும் ஆர்வத்துடனும் எதை சமர்ப்பித்தாலும் அதை உள்ளன்போடு இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். அது மட்டும் உண்மை. எவன் பக்தியுடன் ஒரு பச்சிலையோ புஷ்பத்தையோ தீர்த்தமாகவோ சமர்ப்பிக்கின்றானோ அவற்றையெல்லாம் உள்ளன்புடன் பிரியமாய் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதற்கு பல உதாரணங்கள் கூட இருக்கின்றன. குசேலர் பக்தியுடன் தந்த ஒரு பிடி அவல், திரௌபதி தந்த ஒரு சிட்டிகை கீரை, கஜேந்திரன் துதிக்கையால் எடுத்து அளித்த புஷ்பம், சபரி அளித்த பழம் என இப்படி பக்தியுடன் வழங்கப்பட்ட எளிய பொருட்களை இறைவன் ஏற்றுக்கொண்டிருக்கிறான். இறைவன் எல்லோருக்குமே சமமானவன். இறைவன் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு ஆதார பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இறைவன் நம்மிடமிருந்து பெரிதாக எந்த பொருளையோ கஷ்டமான எந்த ஒரு காரியத்தையோ அவர் எதிர்பார்ப்பதில்லை. ஆகையால் நம் உடலாலோ மனதாலோ வாக்காலோ தர்ம செயல்களாலோ பக்தியினாலோ இயற்கை வசப்பட்டு சுபவாசத்தாலோ எது எதை செய்கிறோமோ அது எல்லாவற்றையும் இறைவனுக்கே என அர்ப்பணிக்க வேண்டும். இப்படி நாம் நாளும் செய்கின்ற சின்ன சின்ன அர்ப்பணங்கள் நமக்கும் இறைவனுக்குமான உறவை வலுப்படுத்தி கொண்டே இருக்கும். ஒரு சிறு கம்பி கிடைத்தால் கூட அதை பற்றி கொண்டு மின்சார சக்தி அதன் வழியாக எளிதில் பாய்ந்து செல்வது போல இறைவனின் அருளும் நாம் செய்கின்ற சிறு சிறு அர்ப்பண பொருள் வழியே நம்மிடம் பாய்கிறது.
எவன் என்னை எங்கும் பார்க்கின்றானோ, என்னிடத்தில் எல்லாவற்றையும் பார்க்கின்றானோ, அவனுக்கு நான் காணாமல் போவது இல்லை, அவனும் எனக்கு காணாமல் போவதில்லை. அவன் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த தொழிலை புரிந்தாலும் என்னிடத்திலேயே இருப்பான். கீதையில் பகவானே இது கூறியிருக்கிறார். ஆகையால் நம்பிக்கையோடு ஒவ்வொரு பொழுதையும் பகவானுக்காக அர்ப்பணம் செய்து கொள்ளுங்கள். நாம் அன்றாடம் செய்கின்ற கடமையில் உண்மையுடன் சிரத்தையுடன் இருந்தால் இறைவனின் ஆசி நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுவரை பொறுத்திருங்கள். இறைவனின் ஆசியை பெறுவதற்கு எல்லோரிடத்திலும் புன்முறுவலோடு அன்பாக பேசி பழகுங்கள். உங்களிடம் வேண்டி வருபவருக்கு இல்லை என்று சொல்லாமல் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். எல்லாம் உங்களுக்கு இறைவன் கொடுத்தது. அதை நீ கேட்பவருக்கு கொடுப்பதில் உங்களுக்கு என்ன வருத்தம்? உங்களால் முடிந்தால் செய்யுங்கள், இல்லையேல் அன்பாக பேசி அவர்களை அனுப்பிவிடுங்கள். வருவது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் வருவது அறிந்து கேட்பது அறிந்து உங்களால் கொடுக்க முடிந்ததை கொடுத்து அவர்களை அனுப்பிவிடுங்கள்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவசிவாய நமக.
நல்லபடியாக அனுப்பிவிடுங்கள். அவரிடம் கடும் கோபத்தால் பேசி அவர்களின் வாதத்திற்கு நீங்கள் வாக்குக்கு சபிக்கப்பட்ட வாக்காக கூட மாறிவிடலாம். அதனால் அவர்களை இன்பமாக அனுப்பிவிடுங்கள். உங்களுக்கு இறைவனின் அருள் நிச்சயமாகவே நிலைத்து நிற்கும். என்னை பணிந்து வணங்கும் உனக்குள்ளே நம்பிக்கையாய் நான் இருக்கிறேன். எது செய்தாலும் நீ துணிந்து செய். இறைவன் நம் வாழ்வில் காரணமின்றி எந்த மாற்றத்தையும் நிகழ்த்துவதில்லை. காரணத்தை புரிந்து கொள்ளும் திறன் மனிதர்களுக்கு கிடையாது, அவ்வளவுதான். நிகழ்த்துபவனை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு நிகழும் அனைத்தும் நல்லதாகவே தெரியும். எல்லாமே நன்மைக்கே என்று புரியும். இல்லவே இல்லை என மறுக்கக்கூடும் இதனை இருந்தும் நம்புவதற்கரிய உண்மை. இதுவரையிலான உங்களின் வழியும் இப்போதைய உங்களின் வலிமையும் நாளைய உங்களுக்கான வழியும் உங்களுடைய எண்ணங்களின் தொகுப்புதான். நினைவில் கொன்றி மாற்றி அமையுங்கள் உங்களின் வழிகளையும் வாழ்க்கையும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். நாடி வந்தவரையும் நமச்சிவாயம் பாடியவரையும் மனம் வாடியவரை கனப்பொழுதும் வேடிக்கை பார்த்து ஓடி வந்து உதவும் உமையவனே நின் தாள் போற்றி என்று இறைவனை போற்றி பாடுங்கள். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறந்து காமிக்கின்றேன். எல்லா கதவுகளையும் திறந்து வைக்கின்றேன். மூடிய கதவுகள் எல்லாம் இனி உனக்கு திறக்கப் போகிறது. என்னை செதுக்க என் அப்பன் இருக்கிறான். எந்த சிக்கலும் என்னை சிதைக்கப் போவது இல்லை என்ற கர்வத்தோடு நீ இரு. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதியைக் கண்டு நீ மனமுடைந்து உட்காரக்கூடாது. அதை என்னிடம் விட்டுவிடு. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. அதுவே என்னுடைய விருப்பம். ஒவ்வொரு சோதனையிலும் ஒன்றை நான் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன் உனக்கு. எத்தனை சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கிறாய். அத்தனை சோதனையிலும் நீ ஒரு அனுபவத்தை கற்றுக்கொண்டிருக்கிறாய். அதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் நன்றி கடவுளே என்று சொல்ல நீ பழகிக்கொள்.
நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டேரு. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை யாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரத்தில் ஒதுங்கிவிடும். வேறு ஒன்றும் என்று எனக்கு வேண்டாம் குருநாதா, இந்த அரவணைப்பு ஒன்றே போதும் என்று என்னிடம் நீ வந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது உன் நம்பிக்கையை நான் சீர்குலைக்க மாட்டேன். உனக்கு நல்லது நடந்தால் அது எனக்கு சந்தோஷம்தானே. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமென்றால் அதுவும் எனக்கு சந்தோஷம்தானே. இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையே அழகாக மாறிவிடும். உன் வாழ்க்கையே நினைத்தது போல மாறிவிடும். உன் வாழ்க்கை நிறைவடைந்துவிடும். உன்னுடன் நான் எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயமாகவே அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமை காத்து இரு. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தூரம் கிடையாது. எல்லாம் கூடிய விரைவில் உன்னிடம் வந்து சேரும். அனி ஆனந்த கண்ணீராக மட்டுமே உன்னுடைய கண்ணீரை நான் பார்க்க வேண்டும். பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகாது. நீ என் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். உன்னுடன் நான் எப்போதுமே இருப்பேன். அப்பாவின் சோதனை தன்னிடம் மிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் அவர்களால் தாங்க முடியாத அளவு இருக்கும். இனி அவரை நம்ப வேண்டாம் என்ற நிலை வரை கொண்டு வந்துவிடும். அதையும் கடந்து அப்பாவின் கால்களை விடாமல் இறுக பற்றி கொண்டு இருப்பவர்கள் மட்டுமே அவரிடம் உன்னத நிலையை அடைய முடியும். அவரின் லீலைகளை பெற முடியும். நீயும் என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறாய். உன்னை நான் விட மாட்டேன். எப்படி கடவுள் மிக உயர்ந்தவரோ அதுபோல அனைவருக்கும் பெற்றோர்களே மிக உயர்ந்த கடவுள். கடவுளை நேரில் காண கடவுளால் நமக்கு படைக்கப்பட்டவர்கள் நம்முடைய பெற்றவர்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் பின் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று எல்லோருடைய உபதேசங்களையும் நீங்கள் காது கொடுத்து கேளுங்கள். ஒன்றை மட்டும் உங்களுக்கு பிடித்ததை பின்பற்றுங்கள். எல்லோருக்கும் நீங்கள் மரியாதை கொடுங்கள். ஆனால் ஒருவரை மட்டும் பூஜியுங்கள். ஞானத்தை அனைவரிடமும் சேகரியுங்கள். உபதேசத்தை ஒரு குருவிடம் மட்டுமே நீங்கள் பெறுங்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவர்களின் துன்பத்துக்கு காரணமாக நீங்கள் இருக்காதீர்கள். நாம் வாழ்வதோ சில நாள். ஆகவே முடிந்தவரை நல்லவர்களாக வாழ முயற்சி செய்யுங்கள். நம் உறவுகள் மேம்பட நான் என்ற ஆணவத்தை நீங்கள் விடுங்கள். அர்த்தமில்லாத பேச்சை விடுங்கள். எதையும் விட்டு கொடுத்து நளினமாக கையாளுங்கள். சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நடந்த விவரங்களை அறியாமல் காதால் கேட்டதை மட்டும் நம்பி நான் சொல்வதுதான் சரி, செய்வதுதான் சரி என்று யாரிடமும் நீங்கள் வாதாடாதீர்கள்.
எல்லோரிடத்திலுமே நீங்கள் அன்பாக இருங்கள். எல்லோரிடத்திலும் அவர்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை தேவையில்லாமல் பேசவோ சொல்லவோ செய்யாதீர்கள். உங்கள் கருத்துக்களில் மட்டும் உறுதியாக பிடிவாதம் பிடிக்காமல் மற்றவர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடுத்து நடங்கள். அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தி நல்ல நட்பை நீங்கள் இழக்காதீர்கள். பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தை தேவையில்லாத மிடுக்கு விட்டு இன்முகத்துடன் இதமாக பேசி நடந்து கொள்ளுங்கள். பிரச்சனை என்று நட்புக்குள் வந்தால் அவர்கள் விரட்டும் என்று நாம் காத்திருக்காமல் நாமே முன்னிறங்கி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். பொதுவாக உறவுகள் வளர அனைவரிடத்திலும் புன்முறுவல் காட்ட வேண்டும். அன்பு சொற்களை பேசுதல் மிக மிக ரொம்பவே நன்று. மற்ற ஜீவராசிகளால் செய்ய முடியாத சிரிப்பு நமக்கு இறைவன் கொடுத்த பரிசு. அந்த பரிசை நாம் பத்திரமாக எப்பொழுதுமே உபயோகிக்க வேண்டும். இறைவன் கொடுத்ததே உறவுகள் மேம்படத்தான் என்பதை புரிந்து கொண்டு வாழுங்கள். எல்லோரிடமும் நீங்கள் அன்பு செலுத்துங்கள். எல்லோரையும் மதித்து நடங்கள். எதனினும் மதிப்பிட முடியாத மகத்தான பூஜ்ஜியமே பூரணம். அந்த பூரணமே பிரகமம். அந்த பிரகமமே வெட்டவெளி. அந்த வெட்ட வெளியே நான் என்று அறிந்து கொண்டால் அந்த அறிவே சித். அது நடனமாடும் உணர்வு வெளிதான். அதுவே சிற்றம்பலம். இதைத்தான் சித்தாகிய இறைவன் நடனமிடும் ஆகாயமே திருச்சிற்றம்பலம் என்று அறிந்து அதை விடுத்து வெறும் வாய் வார்த்தையினால் திருச்சிற்றம்பலம் என்று கூறிக்கொண்டிருப்பது இறைவனை அறியாத மூடபக்திக்கு ஒப்பாகும். இந்த அறிவு ஆகாசத்தில் விழித்து கொண்டவருக்கு உள்ளும் புறமும் ஒன்றேயாயின வெட்டவெளி மட்டும்தான் முழுமையை அடைய முடியும்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.
அந்த முழுமையே இறைவன் என்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
சிவசிவாய நமக.
அந்த இறைவன் சொரூபமே என் உண்மையான உருவம் என்று அறிந்து கொள்ளுங்கள். எல்லோருக்கும் முழு முதற் கடவுள் நம்முடைய பெற்றோர்தான். அவரை மதித்து நடந்து பிறகு நீங்கள் கடவுளை காணுங்கள். எல்லாம் உங்களுக்கு வாழ்வில் நல்லதாகவே நடக்கும். யாரிடமும் கடுமையான சொற்களை நீங்கள் பேசாதீர்கள். எல்லோரிடமும் உங்களுக்கு இறைவன் கொடுத்த பரிசை நீங்கள் உபயோகிங்கள். அதுதான் புன்முறுவல், அழகிய சிரிப்பு. அந்த சிரிப்பை யாரை பார்த்தாலும் அழகாக சிரியுங்கள். உங்களை அவர்கள் பார்த்து மயங்கி விடுவார்கள். நல்லதாகவே நடக்கும். உங்களுக்கு யாரும் துரோகியே இருக்க மாட்டார்கள். உங்கள் வாழ்வில் நல்லது நடக்க இறைவன் கொடுத்த பரிசை நீங்கள் உபயோகிக்க மறந்து விடாதீர்கள். நல்லதே நடக்கும் உங்களுக்கு. எல்லாம் நன்மைக்கு.
நிச்சயமாக.